திருவள்ளூரில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை மாவட்ட கலெக்டர் தா பிரபுசங்கர் தேசிய கொடி ஏற்றி வைத்து வெள்ளை புறாக்கள், மூவர்ண பலூன்களை வானில் பறக்கவிட்டும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். திருவள்ளூர் மாவட்ட கலெக்டர் அலுவலக பெருந்திட்ட வளாகத்தில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. மாவட்ட கலெக்டர் தா பிரபுசங்கர் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினரின் அணிவகுப்பை பார்வையிட்ட மாவட்ட கலெக்டர் வானில் மூவர்ண பலூன்களை பறக்கவிட்டும் சமாதான புறாக்களையும் பறக்கவிட்டார். இதனைத் தொடர்ந்து வருவாய்த்துறையினர், சுகாதாரத்துறையினர், காவல்துறையினருக்கு சான்றிதழ்கள் கொடுத்து பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. மேலும் சுகாதாரத்துறையில் சிறப்பாக பணியாற்றிய மருத்துவர்களுக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். அதேபோல் சுதந்திர போராட்ட தியாகிகளும் கௌரவிக்கப்பட்டனர். அதைத் தொடர்ந்து மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. பல்வேறு துறைகள் சார்பில் மொத்தம் இருபது பயனாளிகளுக்கு ரூபாய் அறுபத்தி ஐந்து லட்சத்து ஐம்பத்து ஆறாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஏழு மதிப்பில் அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். காவல்துறை அணிவகுப்பில் பங்கேற்ற நூற்றி இருபது காவல்துறையினர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் மற்றும் விருதுகளும், மாவட்டத்தில் சிறப்பாக பணிபுரிந்த முப்பத்தி ஏழு முதல்நிலை அலுவலர்களுக்கும் பாராட்டு சான்றிதழ்களும் மற்றும் விருதுகளும், பல்வேறு துறை சார்ந்த இருநூற்று ஐம்பத்தி ஐந்து அரசு அலுவலர்களுக்கும் பாராட்டு சான்றிதழ் மற்றும் விருதுகளும், ஆக மொத்தம் நானூற்று பனிரெண்டு காவல்துறையினர் மற்றும் அரசு அலுவலர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் மற்றும் விருதுகள் வழங்கப்பட்டன. இதில் எஸ்பி ஸ்ரீனிவாச பெருமாள் உட்பட பல்வேறு துறை அதிகாரிகள், பொதுமக்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
அணிவகுப்பு தளபதியாக காவலாளர் திரு ஆர் அரசு அவர்கள் வருகிறார். இரண்டாம் படைப்பிரிவு தளபதியாக உதவி ஆய்வாளர் ஆயுதப்படை திரு சி கங்காதரன் அவர்கள் வருகிறார். மூன்றாம் படைப்பிரிவு தளபதியாக உதவி ஆய்வாளர் ஆயுதப்படை கே விஜய் கணபதி அவர்கள். அவர்களை அணியொற்றி ஊர்காவல் படையினரும் உள்ளனர்.
ஆங்கில ஏகாதிபத்தியத்தையும் அடக்குமுறைகளையும் எதிர்த்து பலரும் போராடினாலும் அடிமை விலங்கை அகற்றவும் ஆதிக்கக்காரர்களை எதிர்க்கவும் முதலில் களம் கண்டவர்கள் நம் தமிழ்நாட்டு மக்கள் என்பதை வரலாறு கூறும். அந்த வகையில் இன்னுயிர் ஈந்தவர் பலர். உறுப்பிழந்து சொத்திழந்து சுகமிழந்து போராடியவர்கள் எண்ணற்ற தமிழ் மக்கள். அவர்களோடு சிறை சென்று துன்புற்ற விடுதலை போராட்டம் எம் தனஞ்சயன் சிறப்பு உதவி ஆய்வாளர் ஊத்துக்கோட்டை அவர்கள்,
எடுப்பா தம்பி, எடுப்பா என் தம்பி. ஐயா, ஐயோ சகோதரர், பெரிய ஆளுங்க நிற்கிறார் தலைவரே.
திரு சக்திவேல் அவர்கள், திரு முதலாம் படைப்பிரிவு தளபதி ஆர் அரசு உதவி ஆய்வாளர் ஆயுதப்படை அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள். இரண்டாம் படைப்பிரிவு தளபதி சி கங்காதரன் உதவி ஆய்வாளர் அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள். மூன்றாம் படைப்பிரிவு தளபதி திரு கே விஜய் கணபதி உதவி ஆய்வாளர் அவர்கள் ஆயுதப்படை. மாவட்ட ஆட்சியர் அவர்களின் முன்வழி காவல் திரு எம் தனஞ்சயன் சிறப்பு உதவி ஆய்வாளர் ஊத்துக்கோட்டை அவர்கள். காவல் கண்காணிப்பாளர் அவர்களின் முன்வழி காவல் திரு சிட்டிபாபு உதவி ஆய்வாளர் திருவள்ளூர் போக்குவரத்து பிரிவு அவர்கள். காவல் கண்காணிப்பாளர் அவர்களின் முன்வழி காவல் திரு திருக்குமரன் அவர்கள் சிறப்பு உதவி ஆய்வாளர் ஊத்துக்கோட்டை. உணவு முன்னேற்பாடுகள் திரு ஜெயசீலன் அவர்கள் உதவி ஆய்வாளர் ஆயுதப்படை. மேடை மற்றும் தேசிய கொடி முன்னேற்பாடு திரு சண்முகம் தலைமை காவலர். திறந்தவெளி கவாத்து ஆய்வு வாகனம் திரு சீதர் ஆயுதப்படை. குழு ஒருங்கிணைப்பாளர் திரு பிராங்க்லின் ஸ்மித் ஆயுதப்படை.
என்ன பண்ண போறீங்க அடுத்து அதை?
திரு பி எஸ் அசோக்குமார் அவர்கள், திரு சபரிவாசன் அவர்கள், திரு சக்திவேல் அவர்கள், திரு தமிழரசன் அவர்கள்.
திரு சக்திவேல் அவர்கள், திரு தமிழரசன் அவர்கள், திரு சக்திவேல் அவர்கள், திரு தமிழரசன் அவர்கள், திரு பழனிவேல் அவர்கள், ஆர் பரத் அவர்கள், ஆர் சரண்ராஜ் அவர்கள், டி மதுராஜ் அவர்கள், டி ஆர் தேவராஜ் அவர்கள், ஆர் என் ஜெயச்சந்திரன் அவர்கள், ஆர் உமேஷ் அவர்கள்.